இதுவரை காலமும் எந்த ஜனாதிபதியும் செய்யாததை செய்த anura எவரையும் வர வேண்டாம் என்று கூறி தனியாக தன்னுடைய வாகனத்தில் தமிழர் பகுதிக்கு வந்திறங்கிய அதிர்ச்சி காட்சிகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செருப்படி. திருட வந்தவர்கள் இளம் பெண்ணுக்கு செய்த கேவலச் செயல், வெளிவந்தது cctv ஆதாரம். தென்னிலங்கையில் நடந்த பகீர் சம்பவம். வீடொன்றுக்குள் உயிரிழந்த நிலையில் தந்தை மகன் தேடிச் சென்ற மோப்பநாய் காட்டிய அதிரடி. கொலையாளியின் வீட்டுக்குள் புகுந்த சம்பவத்தால் அதிர்ச்சி. நடுக்கடலில் பிடிபட்ட இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய போதைப் பொருள், போலீசார் எடுத்த அதிரடி நடவடிக்கை. சிக்கப் போகும் பல முக்கிய புள்ளிகள். சட்டவிரோத வாகனங்களை பயன்படுத்திய அமைச்சர்களின் பெயர் பட்டியல், சிக்க உள்ள பெரும் தலைகள் அடித்து கூறிய ஜனாதிபதி anura. ரணிலுக்கு அடித்த அதிர்ஷ்டம், ரணிலின் விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்துள்ள திடீர் முடிவு. தமிழர் தலைநகரில் வைத்து ஜனாதிபதி anura வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பகீர் தகவல். மனித படுகொலையாளியான ரணிலுக்கு இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம், கடும் கோபத்தில் பிமல் ரத்நாயக்க. முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர், ஜனாதிபதி anura வெளிப்படை பேச்சு. வழக்கத்துக்கு மாறான செயற்பாடு, ஒபாமாவின் படத்தை தூக்கி எறிந்தார் trumb, உள்ளே மாட்டிய தன்னுடைய படம். நாடு முழுவதிலும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் anura தரப்பினர் அண்மைய நாட்களில் தமிழர் பகுதிகளை மையப்படுத்தி பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பில் இருந்து கிழக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி வெறுமனே இரண்டு வாகனங்களுடன் வரும் காட்சிகள் வைரலாக பரவ ஆரம்பித்துள்ளன. கடந்த காலங்களில் தமிழர் பகுதிக்கு வருகை தந்த ஜனாதிபதிகள் தமிழர் பகுதி என்றவுடன் நான்கு நாட்களுக்கு முன்னரே பாதுகாப்பு கெடுபிடிகள் ஆரம்பிக்கப்பட்டு உயர் அடுக்கு பாதுகாப்புகளுடன் குறைந்தது பத்து வாகன தொடர் அணிகளுடன் வருவது வழக்கமானது. எனினும் இந்நிலையில் வெகு சாதாரணமாக மக்களிடம் வரும் ஜனாதிபதி anura பிரச்சார பணிகளின் முடிவில் குறித்த பகுதி மக்களுடன் பரஸ்பர தொடர்பாடலில் ஈடுபட்டு வருவதை அவதானிக்க முடிந்தது. தென்னிலங்கையில் கடவத்தை பகுதியில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அலுவலகம் ஒன்றுக்குள் திருடச் சென்ற கும்பல் அங்கிருந்தோரை விரட்டியதுடன் வெளியேறும் முன் அங்கிருந்த பெண்ணுடன் தகாத செயற்பாட்டொன்றை முன்னெடுத்த காட்சிகள் பேசு பொருளாகியுள்ளன. இவ்வாறான செயற்பாடுகள் தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக அரங்கேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் தற்போது குறித்த திருடர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக police தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. நொச்சியாகம ஜாய பதினேழு பகுதியில் தந்தையும் மகனும் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரட்டை கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை நடந்த இடத்தை police மோப்ப நாய்களை பயன்படுத்தி சோதனை செய்து கொண்டிருந்த போது police மோப்ப நாய்கள் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களின் வீட்டை நோக்கி ஓடியுள்ளன.
முன்பு இடம்பெற்ற கொலைகளுக்கு பழிவாங்கும் நோக்கத்தில் இந்த கொலையை மேற்கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்ட இரு இளைஞர்களின் தந்தையை கொன்றுள்ளதாகவும் அது அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இடம்பெற்றதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ராஜாங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு கடற்கரையில் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் இருந்து நூறு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இன்று கடற்படைக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கு கடல் பகுதியில் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கடற்படை அதிகாரிகள் குழு ஒன்று மீன்பிடி படகை கைப்பற்றியது. அதன்படி குறித்த மீன்பிடி படகு இன்று பிற்பகல் திக்கோவிட்ட மீன்வள துறைமுகத்தில் கொண்டு வரப்பட்டது. அங்கு நடத்தப்பட்ட சோதனையின் பொழுது நூறு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. மீன்பிடி படகில் இருந்த ஆறு மீனவர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபர்கள் தேவுந்தர பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் திருகோணமலை பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் சென்றவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்டுள்ள போதைப் பொருட்களின் பெறுமதி இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகம் என கடற்படையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் போதைப்பொருள் கையிருப்பையும் மேலதிக விசாரணைகளுக்காக போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றினை பதிவு செய்யாமல் பயன்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை விரைவில் வெளியிடவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கந்தளாய் நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட போதிலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பலர் வாகனங்களை கொண்டு வந்தனர். அவர்கள் அத்தகைய வாகனங்களை பதிவு செய்யாமல் பயன்படுத்தியுள்ளனர். அவ்வாறு சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய சிலர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளனர். அவ்வாறானோரின் பெயர்கள் அடங்கிய நீண்ட பட்டியல் உள்ளது. இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, நாம் சட்டத்தை முறையாக செயற்படுத்துகிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. எனினும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் விசாரணையை நடத்துவதற்காக பொருத்தமான தேதி ஆணைக்குழுவினால் இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து பணம் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் புத்தாண்டு தினத்தன்று தானும் தனது வழக்கறிஞர்களும் கொழும்பில் இருந்து வெளியே இருப்பதாகவும் அதனால் அந்த திகதியில் தனக்கு வருகை தர முடியாது என ரணில் விக்ரமசிங்க தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் ஒரு திகதியை நிர்ணயிக்க ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியா நகரசபை மைதானத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது. கடந்த காலங்களில் தியன, மாவனல்லை என பல பிரச்சனைகள் உருவாகியது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஆறு மாதங்களே அவ்வாறான பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்கிறீர்கள். இதற்காக அனைவரும் நாட்டை கட்டியெழுப்ப ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியுள்ளது. எனவேதான் இம்முறை தேர்தலில் கிண்ணியா நகரசபை மற்றும் பிரதேச சபை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குங்கள். பலர் சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். இவர்களை பார்த்தால் பின்னால் மரம் உள்ளது. அம்பாறையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியிருக்கிறார்கள். நால்வரும் சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனை கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சி தீர்மானத்துக்கு அமைவாக ஆதம்பாவை தேசிய பட்டியலூடாக கொடுத்து முஸ்லிம் சமூகத்தை கௌரவப்படுத்தியுள்ளோம். மேலும் முப்பதாயிரம் உத்தியோகத்தர்களை அரச துறையில் ஆட்சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதுபோன்று அரசாங்க கொடுப்பனவுகளான அஸ்வெசும நலன்புரி சேவை, முதியோர் சிறுநீரக கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் நான்கு லட்சம் புதிய அஸ்வெசும பயனாளர்களை இணைக்க உள்ளோம் என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் அமுல்படுத்தப்பட்ட உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பொறிமுறைக்கு அமைய பட்டலந்த சித்திரவதை முகாமின் பிரதான பொறுப்புதாரிக்கு நீதிமன்றத்தினூடாக தண்டனை பெற்றுக் கொடுப்போம். உலகில் உள்ள சிறந்த விசாரணை நிபுணர்களை அழைத்து மனித படுகொலையாளியான ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவரது இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம் என சபையின் முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தியே முன்னெடுத்து வந்தது. இன்று முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நேற்று சனிக்கிழமை முதன்முறையாக விஜயம் செய்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்றுக் குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையிலான மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி நமதி ஊரு நமதியின் வெற்றி கூட்டமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதில் வெளிநாட்டு அலுவல்கள் பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திர, மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள், உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் உட்பட பெருமளவான மக்கள் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் வருகை தந்து இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கான வாழ்த்தை தெரிவிக்கும் வகையில் பாடல் பாடி அனைவரையும் கவர்ந்த தேசிய கலைஞருக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்து பாராட்டியிருந்தார்.
பல்வேறு அதிரடி செயல்களுக்கு சொந்தக்காரரான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தற்போது மேலும் ஒரு அதிரடி செயலை செய்துள்ளார். இதன்படி வழக்கத்துக்கு மாறாக வெள்ளை மாளிகை படிக்கட்டு அருகே இருந்த முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் படத்தை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் தனது படத்தை அவர் வைத்துள்ளார். கொலை முயற்சியிலிருந்து தாம் தப்பிய போது எடுக்கப்பட்ட படத்தை ஓவியமாக வரையச் சொல்லி அதை அந்த இடத்தில் அவர் கடந்த வெள்ளிக்கிழமை தொங்கவிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அங்கிருந்து ஒபாமாவின் படம் இருநூறு ஆண்டு வரலாற்று சிறப்பை தாங்கி நிற்கும் வெள்ளை மாளிகையின் பிரம்மாண்ட நுழைவாயிலுக்கு எதிர்த்திசை சுவரில் மாட்டப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த trump செய்தது வழக்கத்துக்கு இல்லாதது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் வெள்ளை மாளிகை சுவற்றில் படங்களை தொங்கவிடுவது நடப்பில் இல்லாத ஒன்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகையில் புதிய கலை படைப்புகள் என்ற தலைப்பிலிட்டு எக்ஸ் தளத்தில் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள காணொலியில் trump புதிதாக மாட்டியுள்ள படத்தை காண முடிகிறது. இதுவரை காலமும் எந்த ஜனாதிபதியும் செய்யாததை செய்த anura எவரையும் வர வேண்டாம் என்று கூறி தனியாக தன்னுடைய வாகனத்தில் தமிழர் பகுதிக்கு வந்திறங்கிய அதிர்ச்சி காட்சிகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செருப்படி. திருட வந்தவர்கள் இளம் பெண்ணுக்கு செய்த கேவல செயல், வெளிவந்தது cctv ஆதாரம். தென்னிலங்கையில் நடந்த பகீர் சம்பவம். வீடொன்றுக்குள் உயிரிழந்த நிலையில் தந்தை மகன் தேடிச் சென்ற மோப்பநாய் காட்டிய அதிரடி. கொலையாளியின் வீட்டுக்குள் புகுந்த சம்பவத்தால் அதிர்ச்சி. நடுக்கடலில் பிடிபட்ட இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய போதைப் பொருள், போலீசார் எடுத்த அதிரடி நடவடிக்கை. சிக்கப் போகும் பல முக்கிய புள்ளிகள். சட்டவிரோத வாகனங்களை பயன்படுத்திய அமைச்சர்களின் பெயர் பட்டியல், சிக்க உள்ள பெரும் தலைகள் அடித்து கூறிய ஜனாதிபதி anura. ரணிலுக்கு அடித்த அதிர்ஷ்டம், ரணிலின் விசாரணை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எடுத்துள்ள திடீர் முடிவு. தமிழர் தலைநகரில் வைத்து ஜனாதிபதி anura வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பகீர் தகவல். மனித படுகொலையாளியான ரணிலுக்கு இறுதி காலத்திலாவது தண்டனை வழங்குவோம், கடும் கோபத்தில் விமல் ரத்நாயக்க. முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளனர், ஜனாதிபதி anura வெளிப்படை பேச்சு. வழக்கத்துக்கு மாறான செயற்பாடு, ஒபாமாவின் படத்தை தூக்கி எறிந்தார் trump, உள்ளே மாட்டிய தன்னுடைய படம்.